அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் கஹ்ஃப் என்ற அத்தியாயத்தில் தொடர்ச்சியாக இந்த குகைவாசிகளுடைய சம்பவத்தை நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் இறுதி கட்டமாக அந்த வரலாறை எப்படி மக்களுக்கு அல்லாஹ் கொண்டு போய் சேர்க்கிறான், கொண்டு போய் சேர்த்ததனுடைய விளைவு என்ன அப்படின்றத அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் பதிவு செய்கிறான். 21வது வசனம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். وكذلك أعثرنا عليهم ليعلموا أن وعد الله حق وأن الساعة لا ريب فيها إذ يتنازعون بينهم أمرهم فقالوا ابنوا عليهم بنيانا ربهم أعلم بهم قال الذين غلبوا على أمرهم لنتخذن عليهم مسجدا. அல்லாஹுவின் வாக்கு உண்மை என்பதையும் உலகம் அழியும் நேரமானது எந்த சந்தேகமும் இல்லாதது என்பதையும் அவ்வூரில் உள்ளவர்கள் அறிந்து கொள்வதற்காக இவ்வாறே குகைவாசிகளான அவர்களை வெளிப்படுத்தினோம். அவர்களின் விஷயத்தில் அம்மக்கள் தமக்கிடையே தர்க்கித்து கொண்டபோது அவர்கள் மீது ஒரு கட்டடத்தை கட்டுங்கள், அவர்களை பற்றி அவர்களின் இறைவனே நன்கறிந்தவன் என்று சிலர் கூறினர். அவர்கள் மீது ஒரு பள்ளிவாசலை ஏற்படுத்துவோம் என்று அவர்களின் விஷயத்தில் மிகைத்தவர்கள் கூறினர். இப்போ இந்த வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய நடைமுறை வாழ்க்கையில் உள்ள ஒரு சில விஷயங்களுக்கு ஒரு படிப்பினையாக இந்த ஒரு ஒற்றை வசனம் இருக்கு. என்னன்னு சொன்னால், அல்லாஹ் இந்த வசனத்தில் என்ன பதிவு செய்கிறான்னா, அல்லாஹ் குகைவாசிகளை எழுப்பி அந்த குகைவாசிகள் உள்ள ஒரு நபரை ஊருக்கு அனுப்புறாங்க. எதுக்கு ஊருக்கு அனுப்புறாங்கன்னா, ஏதாவது சாப்பிடுவதற்கு பொருள் வாங்கிட்டு வர. அப்படி சொல்லி அனுப்பும் போது என்ன சொல்றாங்கன்னா, உங்களை பற்றி வெளியே சொல்லிட வேணாம், நீங்க சொல்லிட்டீங்கன்னா உங்களை அடிப்பாங்க, கல்லால் எறிந்து கொன்றுவாங்க, இல்லைன்னா அவங்களுடைய மார்க்கத்துக்கு உங்களை இழுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. ஆனா இவங்க போகும்போது அங்க உள்ள நிலைமையே வேற. ஏன்னா பல வருடங்கள் அல்லாஹ் உறங்க செய்து திரும்ப அனுப்பி இருக்கும் போது அவர்கள் தங்களுடைய இறை மறுப்பு கொள்கையிலிருந்து மாறிட்டாங்க. ஆனா மாறினாலும் அவர்களுடைய சிந்தனை இன்னும் சரியா மாறல. அதான் அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மை என்பதை அவர்களுக்கு சொல்லணும். மறுமை நாள் என்பது நிகழக்கூடியது என்பதை அல்லாஹ் உணர்த்துவதற்காக இவர்களுடைய இந்த வரலாறை என்ன செய்யறான்னா அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான். இப்படி இளைஞர்கள் இருந்தாங்க, அவங்க குகையில போய் தங்குறாங்க, பல வருடங்கள் தூங்குறாங்க, அல்லாஹ் தூங்க வைக்கிறான், தூங்க வைத்து திரும்பவும் எழுப்புகிறான், அவங்களுக்கு எதுவுமே ஆகல அப்படின்ற ஒரு வரலாறை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெளிப்படுத்துகிறான். இப்படி வெளிப்படுத்தின உடனே அந்த மக்களுடைய சிந்தனை எப்படி மாறுதுன்னு பாருங்க. அல்லாஹ் அதை தான் பதிவு செய்கிறான். இப்னு அலைஹிம் புன்யானம், ஒரு கட்டிடத்தை அவர்கள் மீது கட்டுங்க. இன்னும் ஒரு சிலர் சொல்றாங்க, ஒரு வணக்க ஸ்தலத்தை நீங்க கட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை அல்லாஹ் பதிவு செய்கிறான். இன்னைக்கு அதுன்னு இன்னைக்கு அவுலியாக்கள் என்ற பெயர்ல, நல்லடியார்கள் என்ற பெயர்ல ஏதாவது ஒரு நல்லது செஞ்சாலோ இல்ல ஏதோ ஒரு வகையில ஒரு நன்மையான காரியத்தை செஞ்சுட்டாலோ அவர்களை புகழ்ந்து அவர்களுக்காக கட்டிடங்களை கட்டி தர்கா என்ற பெயர்ல இன்னைக்கு பெரும்பாலும் இன்னைக்கு ஷிர்கான காரியங்களை செய்கிறார்கள் என்றால் அது போன்ற காரியத்தை தான் அவங்க செஞ்சிருக்கிறாங்க. ஒரு அற்புதமான ஒரு விஷயம், அல்லாஹ் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுகிறான். இதன் மூலியமாக நம்ம படிப்பினை பெறுவோம் என்பதை தாண்டி இவர்களுக்காக ஒரு கட்டிடத்தை எழுப்பி அதை நாம வணங்கும் ஸ்தலமாக ஆக்குவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த மக்கள் போறாங்க. அதை வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்டிக்கிறான். இதை வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் மிகவும் நன்கறிந்தவன் என்பதையெல்லாம் பேசி அடுத்து அல்லாஹ் பேசுகிறான். சயகூலூன சலாசத்து ராபியுஹும் கல்புஹும் வயகூலூன ஹம்சத்துன் சாதிசுஹும் கல்புஹும் ரஜ்மன் பில் கைப் வயகூலூன சபஅத்துன் வ சமானிஹும் கல்புஹும் சாமினுஹும் கல்புஹும் குல் ரப்பி அஅலமு பிஇத்ததிஹிம் மா யஅலமுஹும் இல்லா கலீலா ஃபலா துமாரி ஃபீஹிம் இல்லா மிராஅன் லாஹிரா வலா தஸ்தஃப்தி ஃபீஹிம் மின்ஹும் அஹதா. குகைவாசிகள் 3 பேர், அவர்களில் நான்காவது அவர்களின் நாய் என்று இவர்கள் கூறுகிறார்கள். 5 பேர், அவர்களில் ஆறாவது அவர்களின் நாய் என்று மறைவான விஷயத்தை ஊகமாக கூறுகிறார்கள். 7 பேர், அவர்களில் எட்டாவது அவர்களின் நாய் என்றும் கூறுகிறார்கள். அவர்களின் எண்ணிக்கையை என் இறைவனே நன்கறிந்தவன். குறைவானவர்களை தவிர மற்றவர்கள் அவர்களை அறிய மாட்டார்கள் என்று நபியே கூறுவீராக. வெளிப்படையாக தெரிந்தவற்றை தவிர அவர்களை பற்றி தர்க்கம் செய்யாதீர். மேலும் அவர்களை பற்றி இவர்கள் யாரிடமும் இவர்கள் யாரிடமும் நீர் விபரம் கேட்க வேண்டாம். இந்த வசனத்துல எத்தனை நபர்கள் இருந்தாங்க அப்படின்ற ஒரு தகவலை அல்லாஹ் பதிவு செய்கிறான். எப்படி பதிவு செய்கிறான் என்று சொன்னால், அந்த மக்கள் பேசிக்கிறாங்க. எப்படி பேசுறாங்கன்னா, 3 பேர், அதுல கூடுதலா நான்காவதா ஒரு நாய். ஏன்னா நாய் அப்படின்ற ஒரு விலங்கினத்தை அல்லாஹ் பதிவு செய்கிறான் இல்லையா, வாசப்படியிலேயே நாய் இருந்துச்சு அப்படின்னு நல்லா சொல்றான்ல. அவ 3 இளைஞர்களும் ஒரு நாய். இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா 5 இளைஞர்களும் ஒரு நாய், இன்னும் சிலர் 7 இளைஞர்களும் ஒரு நாய் அப்படின்னு ஊகத்தின் அடிப்படையில சொல்றாங்க. அல்லாஹ் சொல்லுகிறான், எண்ணிக்கையை பத்தி அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், இன்னும் ஒரு சிலருக்கு தான் தெரியும். அந்த வழியா கடந்து போனவர்களா இருக்கலாம், இல்ல அவர்களை நேர்ல பார்த்தவர்களா இருக்கலாம். இப்படி யாரோ ஒருத்தர் யார் பார்த்திருப்பார்களோ அவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். எப்படி கொஞ்சம் பேருக்கு தான் தெரியுமே தவிர அனைவருக்கும் தெரியாது, இது அவங்களுடைய ஊகம்தான் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்யக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப அல்லாஹ் அடுத்து ஒரு விஷயத்தை சொல்லுகிறான். ஒரு விஷயம் தெரிந்தா மட்டும் என்ன செய்யுங்க, நீங்க வாதம் செய்யுங்க. ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா தெரியாது, இருந்தாலும் தங்களுடைய வாதத்தை நிரூபிப்பதற்காக விதண்டாவாதம் செய்வாங்க. நான் தான் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக தேவையில்லாமல் வாதம் செய்வார்கள். அப்ப அது போன்ற வாதங்கள்லாம் நீங்கள் மேற்கொள்ளாதீங்க. நீங்கள் வாதம் செய்தால் தெரிஞ்ச வாதம் செய்யுங்க, இல்லைன்னா அமைதியா இருங்க அப்படின்றத அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். இதோடு அவர்களுடைய வரலாறு முடிஞ்சு அவர்கள் எத்தனை ஆண்டுகள் வாழ்றாங்க அப்படின்ற ஒரு விஷயங்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பின்னாடி சொல்லும் பொழுது 300 ஆண்டுகள் அப்படின்னு சிலரும், கூடுதலா 9 ஆண்டுகள் 309 ஆண்டுகள் அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இதையும் அல்லாஹ் தான் நன்கறிவான் என்பதையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறிப்பிட்டு விட்டு இவருடைய வரலாறை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிறைவு செய்கிறான். இதுதான் குகைவாசிகளுடைய வரலாறாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினையாகவும் வைத்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அடுத்த அடுத்த வசனங்களை தொடர்ச்சியாக பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.